ஆதரவு வாக்குகள் அப்படிங்கிறது வந்து விஜய் பக்கம் சாய ஆரம்பித்து விட்டால் அதனால் விஜய் வலிமை அடைவதற்கு பாஜகவும் ஒரு காரணம் என்ற ஒரு சூழ்நிலை வரக்கூடாது என்பதாலே தான் இப்பொழுது அண்ணாமலை இந்த திட்டமாற்றப்படி உறுதியாக சட்டமன்ற தேர்தலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு கொடுப்பார் என்று தெள்ள தெளிவாக பலரும் சொல்லுகிறார்கள். இது நயினார் நாகேந்திரனும் மற்றும் பிற பாஜக தலைவருக்கும் இது எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவரை வந்து அண்ணாமலை அண்ணாமலையுடைய அண்ணாமலை பற்றி இரண்டாம் கட்ட பாஜக தலைவரிடம் கருத்து கேட்டாக்க அவங்களும் பட்டும் படாமல் பதில் சொன்னது போக, இனி ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொரு கட்டத்திலும் அண்ணாமலைக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அநேகமாக இங்கே வந்து திமுக மன்னிக்கவும் பாஜகவுடைய தேர்தல் பிரச்சாரத்தினுடைய முகமாக அண்ணாமலை மாறுவார். த தமிழக பாஜக கட்சித் தலைவராக நயினார் நாகேந்திரன் இருப்பார். ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தினுடைய முகமாக அண்ணாமலை மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக பிரகாசமாக இருக்கின்றன என்று பலரும் சொல்லுகிறார்கள். சமீப